வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. Thulaam ராசிக்காரர்களுக்கு வியாழன் ஏழாவது வீட்டில் அமைவதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியமே வாழ்க்கையின் உண்மையான சொத்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்று செயல்படுத்துவீர்கள். சனி உங்கள் ஐந்தாம் வீட்டில் சந்திரன் லக்னத்தில் இருப்பதால் உங்கள் வீட்டிலும் பணியிடத்திலும் சிறந்த ஆரோக்கியத்தை அடைய எல்லா மன அழுத்தங்களையும் ஒதுக்கி வைத்து மக்களுடன் வெளிப்படையாக சிரிப்பீர்கள், கேலி செய்வீர்கள். முதலீட்டுக்கு இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் அனைத்து வகையான ஈர்ப்பவர்களிடமிருந்தும் மற்றும் எந்தவிதமான அபாயங்களிலிருந்தும் விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். எனவே தகுந்த ஆலோசனையுடன் உங்கள் முதலீடுகளைச் செய்து லாபம் ஈட்டும் போது வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையுங்கள். பெரும்பாலும் நீங்கள் மற்றவர்களின் விருப்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் திட்டங்களை உருவாக்குகிறீர்கள். ஆனால் இந்த வாரம் நீங்கள் அவ்வாறு செய்வது உங்களை மிகவும் தொந்தரவு செய்யலாம். எனவே இந்த வாரம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உங்கள் குடும்பத்தினர் தீர்மானிக்க வேண்டாம். அப்போதுதான் உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். உங்கள் தொழிலில் சிறப்பாகச் செயல்பட இந்த வாரம் நீங்கள் எல்லாவிதமான எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். இல்லையெனில் இந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்களை தவறாக வழிநடத்தும் மற்றும் உங்கள் இலக்கிலிருந்து உங்களை திசைதிருப்பலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற விரும்பினால் அவர்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். மறுபுறம், நீங்கள் உயர் கல்விக்குப் பிறகு ஒரு நல்ல வேலையைத் தேடுகிறீர்களான் இந்த நேரத்தில் உங்கள் அறிவின் உதவியுடன் சிறந்த விருப்பங்களைப் பெறுவதில் மகத்தான வெற்றியைப் பெறுவதற்கான வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் கால் வலி, சுளுக்கு, மூட்டு வலி ஆகியவற்றில் இருந்து நிவாரணம் பெறுவீர்கள். குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த வாரங்கள் சிறப்பாக இருக்கும். சந்திரனைப் பொறுத்தவரையில் தேவகுரு வியாழன் உங்கள் ஆறாவது வீட்டில் அமைவதால் இந்த வாரம் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சஞ்சாரம் மற்றவர்களின் பேச்சைக் கேட்டு முதலீடு செய்தால் நிதி இழப்பு கிட்டத்தட்ட உறுதி என்பதை காட்டுகிறது. எனவே மற்றவர்களின் ஆலோசனையின் பேரில் உங்கள் பணத்தை எங்கும் முதலீடு செய்வதைத் தவிர்த்து உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். உங்களின் நகைச்சுவை குணம் சமூகம் கூடும் இடங்களில் உங்கள் பிரபலத்தை அதிகரிக்கும்.
சனி நான்காம் வீட்டில் அமர்வதாலும் சந்திரன் சம்பந்தமாக உங்களின் பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதாலும் சமூகத்தில் உங்களின் மரியாதை அதிகரிப்பதோடு பல உயரதிகாரிகளின் கவனத்தையும் ஈர்ப்பதில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் எந்தவொரு கோளாறுகளிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் பணியிடத்தில் முன்பை விட கடினமாக உழைத்து உங்கள் இலக்குகளை அடைய முயற்சிப்பீர்கள். எந்தவொரு போட்டித் தேர்விலும் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற விரும்பும் உங்கள் ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையின் பலத்தால் நிறைய வெற்றிகளைப் பெற முடியும். ஆனால் இதற்காக உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களை பிரியப்படுத்தவும் அவர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்தவும் உங்களுக்கு ஒரு சிறப்பு தேவை இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. மன அமைதிக்கு மன அழுத்தத்திற்கான காரணங்களை தீர்க்கவும். ஏனெனில் இதன் மூலம் மட்டுமே உங்களை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு அதிக ஆற்றல் தேவைப்படும். இந்த வாரம் உங்கள் வருமானம் எவ்வளவு வேகமாக அதிகரிக்கிறதோ அவ்வளவு வேகமாக அந்த பணம் உங்கள் கையை விட்டு நழுவுவது போல் தோன்றும். இருப்பினும் இது இருந்த போதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமான குடும்ப உறுப்பினர்களிடம் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் விளக்குவது கடினமாக இருப்பதை உணர்வீர்கள். எனவே சிறிது நேரம் அமைதியாக இருப்பது நல்லது. அவர்களுக்கும் சிறிது நேரம் கொடுப்பது நல்லது. இந்த வாரம் உங்கள் மனம் உங்கள் வேலையை விட உங்கள் வசதிகளை நிறைவேற்றுவதில் அதிக கவனம் செலுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இலக்கை நோக்கி மட்டுமே உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும் உணர்ச்சிகரமான விஷயங்களைத் தவிர்க்கவும். இல்லையெனில் உங்களுக்கு சிக்கல் ஏற்படலாம். இந்த வாரம் மாணவர்களின் நடத்தையில் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. டோட் இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு ஆசிரியர்களுடன் வாக்குவாதங்கள் வரலாம். இருப்பினும் அவர்கள் அத்தகைய சண்டைகளைத் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் மற்ற ஆசிரியர்கள் மற்றும் உங்கள் மற்ற வகுப்பு தோழர்கள் மத்தியில் உங்கள் இமேஜ் சேதமடையக்கூடும். இதன் காரணமாக எதிர்காலத்தில் அவர்களின் உதவி மற்றும் ஒத்துழைப்பை நீங்கள் இழக்க நேரிடும். நன்றி. வாழ்க வளமுடன்.